Hello friends, welcome to samayal sambavam. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா பொட்டேட்டோ சீஸ் பால். இந்த ரெசிபி எப்படி பண்ணுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விடுகதை அப்படின்றத வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த விடுகதை அப்படின்றது இந்த காலத்தில் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. அந்த காலத்துலலாம் செல்ஃபோன் இதெல்லாம் இல்லாத டைமில் நம்மளோட பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுக்காக விடுகதைகள் வந்து கேட்டு விளையாடுவாங்க. இன்றைக்கி நம்ம சேனல்லையும் இனிமேல் வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே இந்த விடுகதை வந்து கேட்க போகிறோம். உங்களுக்கு அந்த விடுகதைக்கான ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கான விடுகதை என்ன அப்படின்னா, வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி அவள் யார்? இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த பொட்டேட்டோ சீஸ் பால் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது பண்ணுறதுக்காக ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக சீஸ் துண்டுகள் வச்சுருக்கேன். அடுத்ததாக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்திருக்கேன். பிரெட் க்ரம்ஸ் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பொட்டேட்டோவோட மிக்ஸ் பண்ணுறதுக்காக, இன்னொன்று வந்து கோட்டிங் பண்ணுறதுக்காக. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போது நம்ம பொட்டேட்டோவை எடுத்துகிட்டு நல்லா அதை வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அண்ட் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு, அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ், நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆரிகானோ மிக்ஸ், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா சீஸும் கொஞ்சம் உப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி ஆரிகானோலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் நீங்கள் உப்பு நிறையா போட்டுறாதீங்க, அளவாக போட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி பால் ஷேப்பில் வந்து உருட்டியாச்சு. இதை வந்து நம்ம குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். பொட்டேட்டோ பால்ஸ் எல்லாமே கோட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அதை கார்ன்ஃப்ளவர் மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு.
இப்போது அந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்து வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கிறேன். இது வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அந்த உருண்டைக்கு உள்ள சீஸ் வச்சுட்டு அதை வந்து பால் ஷேப்பில் உருட்டிக்கோங்க. எல்லா சீஸையும் இதே மாதிரி பொட்டேட்டோக்குள்ளே வச்சு வச்சு நம்ம உருட்டி எடுத்துக்கணும். உருண்டை வந்து வெடிப்பில்லாத அளவுக்கு போட்டுக்கோங்க, இல்லைனா வந்து பொரிக்கும் போது சீஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போது எல்லாம் உருட்டி ரெடியாக இருக்குது. இதை நம்ம கோட் பண்ணிக்கலாம். ஒரு உருண்டை எடுத்துட்டு அதை வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஜஸ்ட்டு கோட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை அப்படியே ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு நல்லா அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே அது மேலே ஃபுல்லாக அப்ளை ஆகிற அளவுக்கு திருப்பி விட்டுக்கலாம். இந்த அளவு நல்லா கோட் ஆகிடுச்சு. இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் ப்ரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா ஏதாவது ப்ரெட்டு வச்சுருப்பீங்கள்ல, அதை வந்து மிக்சியில் லைட்டாக போட்டு சுற்றிக்கோங்க. அது வந்து திரள் திரளாக வரும். அதவே நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் எக்ஸ்பயர் ஆக போகிற அளவுக்கு ப்ரெட் இருக்குது அப்படின்னா அதை வந்து ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு லேசாக வறுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட பொட்டேட்டோ பால்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து ஓரளவு மீடியமாக சூடாகணும், ரொம்ப சூடாயிடக்கூடாது. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற பால்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. அதை வந்து ஒன் பை ஒன்னாக எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கிறேன். எண்ணெய்க்குள்ளே போட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த பொட்டேட்டோ பால்ஸ் வந்து உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது பொரியிற நேரத்தில் அந்த விடுகதைக்கான ஆன்சரை யோசிச்சு வைங்க. விடுகதை திருப்பி கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள். அந்த விடுகதையை வந்து நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொட்டேட்டோ பால்ஸ் வந்து கடையில் போய் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை கூட தான் சொல்லுவாங்க. இது வந்து 1-2 பொட்டேட்டோஸ்லேயே சூப்பராக வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இது. ஸோ கண்டிப்பாக வீட்லேயே ட்ரை பண்ணுங்கள்.
இப்போது நம்மளோட பொட்டேட்டோ பால்ஸ் எல்லாமே சூப்பராக crispy யாக ரெடியாக இருக்குது. பாருங்கள், அதோட கலர் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு கேட்குறப்பெல்லாம் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.